வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் இந்த பதினொன்றாவது மாதம், அதாவது நவம்பர் மாதத்துக்கு உண்டான ஜாதக விளக்கங்களை இன்னையிலேருந்து பார்ப்போங்க. அப்போனா இந்த ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தை முதல் முதல்ல பார்க்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இன்னையோட முப்பத்தி அஞ்சு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமைங்க. இன்னைக்கு ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில ஓடிட்டு இருக்காருங்க. தே தோ ச சி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இன்னைக்கு வளர்பிற திரையோதசி திதி. இன்னைக்கு குபேர புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சித்திர நட்சத்திரத்துல, அதாவது துலாம் ராசியில அமைஞ்சிருக்கு. அடுத்தது அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசியில அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு மீன ராசிக்கு சந்திராசிரமம் என்ன ராசி அப்படின்னு கேட்டோம்னா துலாம் ராசி சந்திராசிரமமா அமையுங்க. நீங்க பிறக்கும்போது ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே ரேவதினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புதன். புதன்னா நல்ல வியாபாரத்தன்மை இருக்கக்கூடிய அமைப்பு. அது வியாழனோட சேரும்போது சொல்லவே வேண்டியதில்லை. குருநாதரும் அதாவது அப்பனும் பையனும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது கடலோட சேர்ந்தா கடல் வணிகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கடல் கடந்து போய் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க, எப்பயுமே வியாபார புத்தி இருக்கும். கா பிள்ளைகிட்ட பேசும்போதும் சரி, மனைவி கிட்ட பேசும்போதும் சரி, ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே வியாபார புத்தி இருக்கும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த ரேவதி நட்சத்திரம் வந்தது அப்படின்னு சொன்னா பிறக்கும் போதே புதன் தசையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் கேது தசையும், அப்புறம் சுக்கிர தசை இருபது வருஷமும், சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும் இப்போதைக்கு அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இப்ப இந்த சுக்கிர தசை நடந்த காலம் அவன் உட்கார்ந்து இருக்கிறது ராகுவோட சாரத்துல போய் சுவாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாரு. இந்த சூரியனும் சுவாதி நட்சத்திரம் ராகுவோட சாரத்திலேயே போய் உட்கார்ந்துட்டாரு. அடுத்து வர சந்திர தசை வேணும்னா புதனோட சாரத்துல உட்கார்ந்துருக்கோம் அப்படிங்கிற காரணத்தினால இந்த இருபது வருஷம், இது ஒரு ஆறு, இருபத்தி ஆறு வருஷம். அதாவது சுக்கிர தசை நடக்கிறதும் சூரிய தசை நடக்கிறதும் இந்த பாதகமான காலத்துல யாருக்கெல்லாம் ராகு கேது தோஷமோ நீங்க உட்கார்ந்துருக்கீங்களோ அவங்களுக்கு, அதாவது எந்தெந்த லக்னம் அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லைங்க. மிதுன லக்னம் ஒன்று, கடக லக்னம் ஒன்று, தனுசு லக்னம் ஒன்று, மகர லக்னம் ஒன்று. இந்த நாலு லக்னத்துக்காரங்க இன்னைக்கு பிறந்திருந்தீங்கன்னா சரிங்களா, ஒன்று குடும்பத்தையே அமைக்க விட்டுருக்காது, குடும்பத்தை அமைச்சாலும் சேர்ந்து வாழ விட்டுருக்காது. இவங்க தான் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை பண்ண வேண்டிய சூழ்நிலை கொடுத்துருக்கோம். வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவுல போய் உட்கார வேண்டிய சூழ்நிலையும், சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா டைவர்ஸ் சம்மந்தப்பட்டதும் அமையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்துருங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? இந்த சூரிய தசை முடியிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் ராகுவோட சாரத்திலே இருக்கிறதுனால கொஞ்சம் வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில மாட்டி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகும்.
சரிங்களா? மனைவிக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே காரணம் இல்லாமல் ஏன்டா சண்டை போடுறோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அது பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? வீட்டை தேடி பாம்பு வரும், போகிற இடத்த தேடி பாம்பு வரக்கூடிய அமைப்பு. சில சமயம் மனைவி பிரிஞ்சு போகக்கூடிய யோகம், இது எல்லாத்தையுமே கொடுத்துரும். சரிங்களா? இந்த ராகு தோஷத்தில் இருந்ததுன்னா. சரி, இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது செஞ்சாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க வாங்க, விபத்து சம்மந்தப்பட்டது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஆண்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சில சமயம் ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ ஒரு சில பேர், சரிங்களா, ஆம்பளையே இல்லைன்னு பொண்டாட்டி சொல்கிறத கேட்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு வரும். பொண்டாட்டி சரியான கோபக்காரி, சண்டைக்காரியாக இருப்பாள். சில சமயம் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் மனைவி உட்கார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்குங்க. உங்கள் கையிலையும் தனலாபம்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு தான். நீங்கள் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணாலும் நல்ல லாபம். எந்த ஒரு பொருளையும் வாங்கி விற்றாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் உட்காந்துருக்கீங்க. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அழகுக்கு சொந்தக்காரங்களாகவும் இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர். ஏன்னா வியாழக்கிழமை பிறந்ததுனால நீங்கள் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற தன்மையும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் நல்லா இருக்கு. பல தொழில் பார்க்குற யோகமும், உணவு நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சால் நல்ல லாபமும் வரக்கூடிய அமைப்பு இன்னைக்கு தேதியில் பிறந்த ஆண்களுக்கு உண்டு. இதே பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்குங்க. சரிங்களா? நீங்களும் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருக்கலாம். நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரி தான், அதில் மாற்றம் இல்லை. தலக்கணம் எப்பயுமே உங்களுக்கு உண்டு. சரிங்களா? குடும்பத்துக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம். இல்லை நீ என்னடா சம்பாதிக்கிறது, நானே உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன், உன்னை நம்பி இருக்கவே இல்லை நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வரைக்கும் இது இழுத்துட்டு போயிடும். சில சமயம் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வருங்க. சில பெண்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் செஞ்சாலும் நல்ல லாபம் கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இதே கோச்சாரப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ யாராவது வண்டி வாங்கணும்னு நினச்சா தாராளமாக இந்த தேதியில் பிறந்தவங்க புது வண்டி எடுக்கக்கூடிய யோகம் அருமையாக இருக்குது. குருவோட பார்வை இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். குரு உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இவன் தொழில்காரகனை பார்க்குறானா அப்படின்னா வர டிசம்பர் மாதத்துக்கு மேலே மறுபடியும் அதிசாரம் வாங்கி மேலேயே போகிறாரு. அதாவது மிதுன வீட்டுக்கே போகிறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, தொழில் பெருக்கத்தை கொடுப்பாங்க. இல்லைன்னா இடம் மாறக்கூடிய தொழில்களை கொடுப்பாங்க. எனக்கு இந்த கம்பெனி செட் ஆகலைங்க, வேறு பக்கத்து போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாம். அதுக்கு உண்டான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சில பேர் வீடு காலி பண்ணி வெளியே போகணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கும் டிசம்பர் மாதத்துக்கு மேலே அதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு மிக்க நன்றி. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களுக்காக உங் தகவல்களுக்காகவும் எப்பயுமே காத்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகலாம். மிக்க நன்றி. வணக்கம்.